வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில மிக எளிமையானதா, ஆனா அதுல இருக்கு சத்தமா இருக்கிற ஒரு காய்கறி பத்தி பேச போறோம். அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வெள்ளரிக்காய். தண்ணீர் நிறைந்தது, குளிர்ச்சியோடு சத்தும் சேர்ந்து இருக்கும் இந்த வெள்ளரிக்காயின் நன்மைகள் உங்க காத்திருக்குது. நான் உங்கள் தமிழ். வாங்க வெள்ளரிக்காயின் அற்புத நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். ஒன்றாவது, உடல் வெப்பத்தை குறைக்கும். வெள்ளரிக்காய் 95% தண்ணீர் கொண்டது. உடலை குளிர்விக்க இது ஒரு நேச்சுரல் ஏர் கண்டிஷனர் மாதிரி. சூடான காலங்களில் தினமும் வெள்ளரிக்காய் சேர்த்தா வெப்பத்தால் ஏற்படும் உடல் பாதிப்புகள் தவிர்க்கலாம். இரண்டாவது, உடல் ஈரப்பதத்தை பராமரிக்கிறது. தண்ணீரில் அதிகமாக இருக்கும் வெள்ளரிக்காய் உடலை ஹைட்ரேட் செய்ய உதவுகிறது. தினமும் ஒரு கப் வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் அதிகம் தண்ணீர் குடிக்காமலே நீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கலாம். மூன்றாவது, செரிமானத்திற்கு நல்லது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தும். அதோட வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது ஒரு இயற்கை தீர்வு. நான்காவது, சருமத்திற்கு குளிர்ச்சியும் அழகும் தரும். வெள்ளரிக்காயை முகத்தில் பயன்படுத்தினாலோ சாப்பிட்டாலோ சருமம் பளிச்சிடும். பனிக்கட்டி மாதிரி ஃப்ரெஷ்னஸ் தரும். பருக்கள், கருப்பு வளையங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு இது பரிசு. ஐந்தாவது, எடை குறைக்கும் உணவாகும். லோ கேலரிஸ், ஹை ஃபைபர் இந்த காம்போனால வெள்ளரிக்காய் வெயிட் லாஸ் செய்பவர்களுக்கு பர்ஃபெக்ட். சாப்பிட்டதும் நிறைவான உணர்வு, ஆனா கலோரி குறைவு. ஆறாவது, இரத்த அழுத்தம் கட்டுப்படும். வெள்ளரிக்காயில் இருக்கும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சரியாக வைத்திருக்க உதவுகிறது. ஹை பிபி உள்ளவர்கள் தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சேர்த்துக்கணும். ஏழாம், மூத்திர பையின் நலனுக்கு நல்லது. வெள்ளரிக்காய் ஒரு இயற்கையான டயூரெட்டிக், அதாவது தண்ணீரை வெளியேற்றும் செயல்பாட்டை தூண்டி கிட்னி, யூரின் பாதை ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. நண்பர்களே, வெள்ளரிக்காய் ஒரு உணவா மருந்தா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சாதாரணமாக தோணும் இந்த காய்கறியில உண்டு சக்தி நம்ம உடலுக்கு ஒரு நாளும் வித்தியாசமா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்க யூசேஜை பகிரங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை இந்த வீடியோ ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வெள்ளரிக்காய் மாதிரி குளிர்ச்சியோடு இருக்கட்டும். நன்றி. அடுத்த ஆரோக்கிய வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.